கிரகநிலை மாற்றங்களால் ஏற்படும் இயற்கை பேராபத்துகளுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் நாம் செய்யலாம்?
இதுக்கு பரிகாரங்களே கிடையாது. ஏன்னா இயற்கை பேரழிவு எப்ப வரும்னே தெரியாது. ஆனால் இந்த கிரக சேர்க்கைகள் இப்படி இருந்தால் நிச்சயமாக இந்த இயற்கை பேரழிவுகள் உண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி சனி வக்ரகதியில இருக்கார். பட் இது வந்து எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா தனிப்பட்ட நபர்களுக்கு ராசி பலனை வந்து சொல்றாங்க. இது யூடியூப் கண்டென்ட்டுக்காகவும் வியூஸுக்காகவும் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. பட் ஒரு சனி வக்ரகதி அடையிறது அப்படிங்கிறது எவ்ரி இயர் இந்த டைம்ல வந்து ஆஹ் சனியினுடைய வக்ரம் வந்து இருக்கும். அது எதற்காக சனி வக்ரம் அடையிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த தேர்ட்டி இயர்ஸ்க்கு அந்த ராசிகள்ல வருவதற்கான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சனி வக்ரமா இருக்கட்டும், குரு வக்ரமா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து அந்த காலகட்டங்கள்ல அந்த ராசியில இருக்கிறதுக்கான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான். கிரகங்கள் வந்து அவங்க அவங்க ஸ்பீடை வந்து ஸ்லோ பண்றது தான் ரெட்ரோகேஷன். ஆனா இவங்க அதுக்காக தனியா ஒரு பலன், ராசி பலன்லாம் சொல்லி எவ்வளவு அபத்தமா இருக்கு அண்ட் மனிதர்களை எவ்வளவு முட்டாளாக்குறாங்க அப்படிங்கறதுதான். இது வந்து ஒரு கேலக்சியில நடக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ரானமிக்கல் ஈவெண்ட் இந்த சனி வக்ரம் அடையிறது, ரிட்ரோகேஷன் ஆஃப் சாட்டர்ன். ஆஹ் இதுக்கு பலன்கள் தனிப்பட்டு அப்படின்னு வரவே வராது. ஸோ வென்னவர் எப்பொழுதெல்லாம் கிரகநிலைகளினுடைய சேர்க்கை இப்ப வந்து செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கு, அதுவும் சிம்மத்துல சேர்ந்திருக்கும் பொழுது it is not a good sign. அப்போ உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வல்கானிக் எரப்ஷனோ, அதிகமாக ஃப்ளட்ஸ் வர்றது, இல்லைன்னா பயங்கரமா வந்து தண்டர் அண்ட் ஸ்டா ஸ்டார்ம்ஸ், ஹரிகேன் இந்த மாதிரி. ஸோ காற்று பஞ்சபூதங்கள்னாலையும் அழிவு என்பது உண்டு, லேண்ட்ஸ்லைடு. இது நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். இப்ப ரீசெண்டா உத்தரகாண்ட்ல ஆஹ் அலக்கநந்தால எவ்வளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த செவ்வாயும் கேதுவும் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் அது சேர்க்கை இருக்கு. சனியினுடைய வக்ரகதி நவம்பர் வரைக்கும் இருக்கு. அப்போ உங்களுக்கு ஆவணி மாசம் சூரியன் வந்து கேதுவோட சேர்ந்துருவார் ஆவணி மாசத்துல. அப்போ மற்ற கிரகங்களினுடைய நிலைப்படி பார்த்தா அப்போ மலை பிரதேசங்கள்ல நிறைய பாதிப்புகள் வந்து இருக்கும். இதற்கு பிராயச்சித்தம் இல்ல பரிகாரம் பண்றதுக்கான ஒரே வழி என்னன்னா இறை வழிபாடுதான். அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை நாம பலப்படுத்தி அவங்களுக்கு உண்டான சக்தியை நம்ம கொடுத்து நம்ம வேண்டும் பொழுது இயற்கை பேரழிவினால் மனிதர்களோ மிருகங்களோ அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கலாம். அதனால உங்க தெருவுல, உங்க பூமியில, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களினுடைய வழிபாடு மிகவும் முக்கியம். முடிந்தா எவ்வளவு ஹோமம் பண்றீங்களோ இல்ல ஹோமம் பண்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யறது ரொம்ப சிறப்பு. எப்பொழுதுமே இந்த மாதிரி ரிட்ரோகேஷன் பீரியட் இல்ல கிரகங்களினுடைய சேர்க்கையில உங்க தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலனை வந்து பெருசா எதிர்பார்க்காதீங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.